ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய 5 ரூபாய் நோட்டின் மதிப்பு இப்போது 10 லட்சம். இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பழைய 5 பைசா, 10 பைசா, 25 பைசா காயின்கள் இன்றைக்கு வேண்டாம் செல்லாத காசுகளாக இருக்கலாம். ஆனால் அதற்கும் இன்று ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது. அந்த காசுகளை கொண்டும் இன்றும் சம்பாதித்து கொண்டுதான் இருக்கின்றனர். அந்த வகையில் காயின் பஜார் என்ற இணையதளம் பழைய 1 ரூபாய் நோட்டுக்கு 45,000 ரூபாய் வரை கொடுக்க முன்வந்துள்ளது. பழைய நாணயங்கள் சேகரிப்பது, ரூபாய் நோட்டுகள் சேகரிப்பது போன்றவை சிலருக்கு பொழுதுபோக்காக இருக்கலாம். இந்த பழைய ரூபாய் நோட்டுகளை அருங்காட்சியகங்களிலும் பார்க்கலாம். இதனை சிலர் இன்றும் பொக்கிஷமாக பாதுகாத்து வருகின்றனர். பழைய 1 ரூபாய் நோட்டுக்கு 45,000 ரூபாய் வரை விலை கொடுக்க காயின் பஜார் என்ற இணையதளம் முன்வந்துள்ளது. அந்த 1 ரூபாய் நோட்டானது 1957ஆம் வருடம் வெளியிடப்பட்டிருந்ததாக இருக்க வேண்டும். அதில் அன்றைய ஆளுநர் HM Patel அவர்களின் கையெழுத்திடப்பட்டதாக இருக்க வேண்டும். மிகவும் அரிதான இந்த 1 ரூபாய் நோட்டினை நீங்கள் காயின் பஜார் என்ற இணையதளத்தில் விற்கலாம். இந்த காயின் பஜார் இணையதளத்தில் நீங்கள் காயின்களை விற்பதோடு மட்டுமில்லாமல் வாங்கவும் முடியும். பழைய காலத்து நாணயங்கள், நோட்டுகள் மட்டுமல்லாமல் பழைய அரிதான கரன்சிகளையும் இந்த இணையதளத்தில் வாங்கலாம். இந்த இணையதளத்தின் மூலம் பழைய ரூபாய் நோட்டுகள் அல்லது நாணயங்களை ஏலம் விடும்போது அதன் மதிப்பை ஏலத்தின் அடிப்படையில் உயர்த்தி வாங்கவும் முடியும். முதலில் உங்களிடம் இருக்கும் பழைய ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் ஏலம் விடப்படும். ஏலத்தின் அடிப்படையில் யார் அதிக விலை கேட்கிறார்களோ அவர்களுக்கு அது வழங்கப்படும். உங்களிடம் இருக்கும் ரூபாய் நோட்டுகள் அல்லது நாணயங்களை விற்க விரும்பினால் அதனை ஃபோட்டோ எடுத்து இந்த வெப்சைட்டில் அப்லோட் செய்ய வேண்டும். பின்பு அது ஏலத்தில் விடப்படும். ஏல அடிப்படையில் யார் அதிக விலைக்கு கேட்கிறார்களோ அவங்களுக்கு வழங்கப்படும். இதற்கு நீங்கள் எங்கும் அலைய தேவையில்லை, வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்கலாம். இந்த வலைதளமானது பழைய நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் விற்பனையை துரிதப்படுத்த பழைய 1 ரூபாய் நோட்டிற்கு 45,000 வரை கொடுக்க முன்வந்துள்ளது. இதனை அறிந்த பலரும் தங்கள் வீட்டில் பழைய ரூபாய் நோட்டுகள் அல்லது நாணயங்கள் இருக்கிறதா என்று தேடத் தொடங்கியுள்ளனர். இந்த பழைய நாணயங்களின் விற்பனையானது ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் போன்ற வலைதளங்களின் மூலமும் விற்பனைக்கு வந்துள்ளது. இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ரூபாய் நோட்டுகள் அண்ட் நாணயங்களின் மவுசு பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.